அடல் விடை ஏறு என்ன அடர்த்தவனை கொல்லும், அடல் விடை ஏறு என்ன அடர்த்தவனை கொல்லும் இடை தெரிந்து தாழ் பெயர்க்கும் ஏனாதிநாதர் படை பெயர்ந்த மாற்றான், படை பெயர்ந்த மாற்றான் பலகை புறம் போக்க, பலகை புறம் போக்க கடையவன் தன் நெற்றியின் மேல் வெண்ணீறு தாம் கண்டார். ரெண்டே பேர் தான் நிற்கிறாங்க. நாயனார் விரைந்து அவனை தாக்குகிறார், அவனும் எதிர்த்தாக்குதல் செய்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் சிங்கம் போன்று தாக்குகிற பொழுது அடல் விடை ஏறு என்ன அடர்த்தவரை கொல்லும் இடை தெரிந்து. இது தானாகவே கொல்லக்கூடியது. வலிய சண்டைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி அடர்த்தவரை கொல்லும் அடல் ஏறு. இப்போ அவர் வலிய சண்டை இதுவே போய் ஒரு கொல்லக்கூடிய இயல்புடையது. அப்படிப்பட்ட விலங்காகி சிங்கத்திட்ட ஒரு நரி தான் வந்து சண்டை போடுறவன் பார்க்கலாமான்னு வந்தால் என்ன பண்ணும்? கம்முன்னு பார்த்துக்கிட்டே நிற்கும். அது வாட்டுக்கு ஏதாவது ஒரு சேட்டை கொஞ்சம் ஓங்கி அப்படி கையை எடுத்து வீசி இப்படி அரைஞ்சுதுன்னா சுருண்டு உளுந்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் அதனுடைய வேலை. அதை மாதிரி இது பார்த்துக்கொண்டே சும்மாவே இருக்காது. அதுகிட்ட போய் வம்பு இழுத்தா எப்படி இருக்கும்? அதனால் என்ன, அடல் விடை ஏறு என்ன அடர்த்தவரை கொல்லும் இடை தெரிந்து, இந்த நேரம் அவனை வீழ்த்தலாம் என்று கருதி தன்னுடைய தாள் பெயர்க்கும் ஏனாதிநாதர். அதான் வட்டணை. இந்த காலை எடுத்து வச்சாரு, அடுத்த அடி எடுத்து வச்சா அவனை வீழ்த்திடலாம். அப்படிப்பட்ட தருணம்ங்க. அந்த நேரம் பார்த்து என்ன பண்ணா, இந்த பலகை கொண்டு மறைச்சிக்கிட்டே இருந்தான் பாருங்க. இப்படியே மறைச்சு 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 அப்படியே சண்டையிட்டு கொண்டிருந்த அதிசூரன் அவர் அந்த தாள் எடுத்து வச்சு அடி பெயர்க்கும் பொழுது தன் முன் இருந்த பலகை அப்படியே விளக்கிட்டான். வேற ஒன்றுமே பண்ணல அவன். எந்த கேடையும் கொண்டு தடுத்து கொண்டு இருந்தானோ அந்த பலகை என்பதை நாயனார் தாக்குகிற அந்த நேரத்தில் தடுத்து கொண்டிருந்தவன் அடுத்த அடி எடுத்து வைத்து தகர்க்க முற்பட்ட பொழுது இந்த நெற்றியில் மறைத்து கொண்டிருந்த பலகையை அப்படி எடுத்துட்டான் பாருங்க. நாயனார் பார்க்கிறாரு, திருநீர் பூசி நிற்கிறான். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஒரு வினாடி தாமத்திருந்தால் இந்த வாள் அவன் தலையை வெட்டி இருக்கலாம், அல்லது காலை வெட்டி இருக்கும், எது வேணால் நடந்திருக்கும். ஒரு வினாடி தாமதிச்சிருந்தா. ஏன்? அந்த அடி பெயர்த்து வீசுகிற தருணத்தில் அவன் இப்படி பெயர்த்துட்டான். இப்படி வாள் கொண்டு வந்தவர் அப்படியே நின்ட்டார். பார்க்குறாரு, திருநீர் பூசி இருக்கிறானே அப்படின்னு பார்க்குறாருங்க. அந்த இடம் பாருங்க, அப்படியே சொல்றாரு பாருங்க. கடையவந்தன் நெற்றியின் மேல் வெந்நீர் தாம் கண்டான். அவன் யாரு தெரியுங்களா? கடையவன்.
கடையவன், தீயோன், இதெல்லாம் எத்தனை சொல் பாருங்க. கடையவன் நெற்றியின் மேல் வெந்நீர் தாம் கண்டார். திருநீரை பார்த்துட்டாருங்க. பார்த்தோன்னே நாயனார் அப்படியே சில மாதிரி நின்றுட்டார். இவ்வளவு நேரம் திருநீர் பூசியவன்ட்டையா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன நினைக்கிறார்? இவ்வளவு நேரமும் நான் யார்கிட்ட சண்டை போட்டிருந்தேன்? திருநீர் பூசியவன்ட்டையா சண்டை போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு நினைச்சார் பாருங்க. ஐயோ, நாம் இவ்வளவு பெரிய பிழை செய்துட்டோமே அப்படின்னு இந்த கேடயமாகிய பலகையும் இந்த வாளையும் கீழே போட்டலாம்னு முடிவு பண்ணிட்டார். சொல்றார் பாருங்க.